ஹே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் நியூ ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். வெண்ணிலா கிட்ட விஜய் போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க வெண்ணிலா. அதை கேட்ட உடனே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உனக்கு என்னை பற்றின ஞாபகம்லாம் வந்துடுச்சா, ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி வராங்க. காவேரி இங்கே பாரு, விஜய்னாவே என்னை கூப்பிட்றான், அவளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே காவேரி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நிவினை வச்சு செம்மையாக சண்டை போடுறாங்க யமுனாவும் அவங்க நிவினோட அம்மாவும். என் பையனை வளைச்சி போட்டுக்கின மாதிரி எல்லாமே பண்ணிடணும்னு நினைக்காத, உட்காந்து உன் மாமாவை பற்றி இவ்வளோ பீத்திக்கிட்டு இருக்கா, டிவியில் தானே வந்தான், வேறு எதுவும் பெருசாக சாதிக்கலைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என் மாமா டிவியில் வந்தாலும் அவர் பெருமையாக எல்லாரை பற்றியும் பேசுகிறாருல்ல, அவரை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விசாரிக்கிறதுக்காக கால் பண்ணாங்க, அவ்வளோதான், அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் எதுக்காக என் குடும்பத்தை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க? ஆமாம், நீங்கள் ஒரு ஒருத்தராக பார்த்து ஸ்கெட்சு போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, எல்லாரும் பணக்கார வசதியாக தான் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்கடி நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மா ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. நிவின் வராங்க. நீங்கள் போடுற சண்டை தெரு வரைக்கும் கேட்குது, எதுக்காக இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் எதுவுமே பண்ணலை, உங்கள் அம்மா தான் தேவையில்லாமல் சண்டை போட்டுகிட்டு இருக்காங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில்.